நம்ம இருக்கிறது பாத்தீங்கன்னா திருப்பூர் தெற்கு பகுதி நல்லூர் முதலிபாளையம் பகுதியில காலாவதியான பாறைக்குழியில குப்பை கொட்டிட்டு இருக்கிற இடத்துல நம்ம நின்று பேசிட்டு இருக்கிறோம். கடந்த 30 நாட்களுக்கு மேலேயே தொடர்ந்து இப்ப குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க. 2015ல இருந்து குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதி தான் இங்க பாப்பீங்க, அந்த பக்கம் எல்லாம் இருப்பீங்க பாருங்க எல்லாம். இங்க இது இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கிறது தனியார் விவசாய நிலம். இவங்க விவசாயம் பண்ணி இந்த அம்மா இவங்களது இவங்க பூர்வீக சொத்து இவங்களதெல்லாம் இங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப பாருங்க இவங்களது இப்ப இவங்க எல்லாம் பூர்வீக சொத்து இது. இதுல இங்க இருக்கிற அந்த கல்குவாரி உரிமையாளர் ஒரு 400 பேர் SF 357 அப்படின்ற இடத்துல இப்ப 357/1 அப்படின்றதுல குப்பை கொட்டுறதுக்கு, குப்பை கொட்டி மூடுறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபம் இல்லைன்னு சொல்லி போட்டு கல்குவாரிக்காரங்க மாநகராட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்களா? அதன் அடிப்படையில் RDO வந்து உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கொடுத்தாங்க நம்மளுக்கு. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த இடத்துல அதாவது ஒரு ஒரு கல்குவாரி செயல்படும் போதும் தனியார் பட்டா நிலத்துல இருந்து இவங்க நிலத்துக்குள்ள 7.5 மீட்டர் விடணும். எங்க விட்டுருக்காங்க? இவங்க அத்துக்குள்ளேயே உடைச்சிருக்கிறாங்க பூரா. இவங்க அத்துக்குள்ளேயே உடைச்சு குகை மாதிரி தோண்டி வைக்கிறாங்க. இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய, அபராதம் போட வேண்டிய நிலையில இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் இந்த கனிம கொள்ளை கூட்டத்துல இந்த கனிம கொள்ளையடிச்ச உரிமையாளர் கூட சேர்ந்து திட்டமிட்டு இங்க குப்பையை கொட்டி மூடி மறைக்கிற வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மேயர் தினேஷ்குமார் ஆகட்டு, இந்த MLA Selvaraj ஆகட்டு, இங்க இருக்கிற ஊழல் செய்யக்கூடிய அனைத்து கூட்டு சேர்ந்து இந்த அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து கனிம கொள்ளையை மூடி மறைக்கிறதுக்காகத்தான் இங்க குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இப்ப இவங்களுக்கு இவங்க சொத்துல ஏற்பட்ட இழப்புக்கு யார் பதில் சொல்றது? இப்ப இவங்க சொத்தை இவங்க நிலத்தை ஒட்டியே குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்க நிலத்துல விவசாயம் பண்ண முடியல. இதற்கு MLA ஆகட்டும், மேயர் ஆகட்டும் என்ன பதில் சொல்ல போறாங்க? இப்ப மாநகராட்சி ஆணையர் ஆகட்டும், மாவட்ட ஆட்சியர் ஆகட்டும் என்ன பதில் சொல்ல போறாங்க? குப்பையை கொட்டினா தீர்வு கிடைக்குன்னா குப்பைக்கு தீர்வு கொடுக்க தகுதி இல்லாத ஒரு மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? உங்களால முறையா நிர்வாகத்தை நடத்த முடியலன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துங்க. சட்டத்திலே இடம் இருக்குது. உங்களால செய்ய முடியாத திட்டத்தை செயல்படுத்த முடியாத திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை அமல்படுத்த முடியாம 3.25 கோடி அபராதம் போட்டாச்சு. இன்னமும் குப்பையை கையாளுறதுக்கு வக்கு இல்லாத திராணி இல்லாத ஒரு நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நூத்துக்கணக்கான காவல்துறையை வச்சு விவசாயம் பண்ண முடியாம மக்கள் வாழ முடியலன்னு சொல்லும் போது அதை கேள்வி கேட்கும்போது அதை தடுத்து மக்களை அப்புறப்படுத்தி கொடுமை பண்ணி என்ன நடந்துகிட்டு இருக்குது? எங்களுடைய நியாயத்தை கேட்கறதுக்கு, எங்களுடைய சுகாதார பிரச்சனை நம்ம சொல்லும் போது அதை கேட்கறதுக்கு அரசு நிர்வாகம் தயாரா இல்ல. நூத்துக்கணக்கான கோடி ஊழல் டெய்லி நடந்துட்டு இருக்குது. இதன் மேல அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? எந்த நடவடிக்கை எடுக்காம டெய்லி நாங்களே சாகிறதா இங்க ஒரு ஒரு பகுதியும் முதலிபாளையம் பகுதியில் கொண்டு வந்து பல வருஷமா கொட்டிட்டு இருக்கிறது. நெறிப்பரிசல், காலம்பாளையம், இச்சிப்பட்டி, ஊத்துக்குளி, எங்கெங்க போற பக்கமெல்லாம் அனைத்து வகையான கழிவு குப்பைகளும் கொண்டு போய் கொட்டுறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி மருத்துவ கழிவே பிடிச்சி 25,000 அபராதம் போடுறாங்க. இங்க வந்த மருத்துவ கழிவெல்லாம் நாய் இதுன்னு ஊருக்குள்ள வந்து பூரா நோய் வருது, ரேபிஸ் வருது, நான் எங்களுடைய கால்நடைகளை கடிச்சு கொல்லுது. இதுக்கு அரசு நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுக்குது? உன்னை இழப்பீட்டை கூட முறையா வழங்காத அரசு என்ன பதில் சொல்ல போகுது?
அப்ப இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? முழுக்க முழுக்க எங்களுடைய நிலத்துல கனிம கொள்ளை அடிச்சதை மூடி மறைப்பதற்காக கனிம கொள்ளையர்களுடன் இந்த அரசு நிர்வாகமும் இந்த அரசியல்வாதிகளும் பிரதிநிதிகளும் சேர்ந்து கொண்டு இதைய மூடி மறைப்பதற்காக குப்பை கொட்டுவோம் என்ற பெயரில் அனைத்தையும் மாத்தி பல கோடி கனிம கொள்ளை ஊழல் நடந்ததை மூடி மறைச்சுக்கிட்டு குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க. எங்களோட நிலத்தை பாதுகாக்கிறது, எங்களோட சுற்றுச்சூழலையும் எங்களோட இயற்கையும் பாதுகாக்கிறது எங்களோட கடமை, எங்களோட உரிமை. எங்களுடைய அரசியலமைப்பு அதிகாரம் கொடுத்த எங்களுடைய உரிமையை யாரும் தடுக்க முடியாது. நாங்க எங்களுடைய போராட்டத்தை மிக கடுமையா அறவழியில நாங்க முன்னெடுப்போம். நீங்களே இங்க அந்த வீடியோவை போய் ஜூம் பண்ணி காமிங்க, என்னென்ன குப்பை பூரா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா எத்தனை குப்பை இருக்குதுன்னு. பூரா பிளாஸ்டிக், பூரா விஷயம், மருத்துவ கழிவு எல்லாமே இருக்குது. தண்ணி ஊரா கெட்டு போச்சு. இதுதான் அறிவியல் முறையா? இப்ப குப்பை கொட்டிட்டு இருக்கிற இடத்த ஒட்டிய அங்க பாருங்க, மாடெல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கு. ஜூம் பண்ணி காமிங்க. இப்ப இதுக்கெல்லாம் ஏதாவது ஆச்சுன்னா என்ன பதில் சொல்றது? அங்க மாடு எல்லாம் இவ்வளவு மேய்ஞ்சிட்டு இருக்குது, என்ன பண்றது? இப்ப என்ன பதில் இருக்கு? எதுவுமே சொல்ல மாட்டாங்க. போராடவே கூடாது, வாயை மூடு, காதை பொத்து, மூக்க பொத்துன்னு கொல்றதுக்கு தான் விட்டா பாப்பாங்க. இப்ப இது வந்து இவங்களுடைய குவாரி குப்பை கொட்டுற இடத்த ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நில பகுதி. அப்படியே அந்த வீடியோ காமிச்சுக்குங்க. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பூரா பிளாஸ்டிக் காகிதமா இங்க பாருங்க எப்படி பறந்து கிடக்குதுன்னு. இதுல எப்படி கால்நடையெல்லாம் மேயி கால்நடையெல்லாம் பிளாஸ்டிக்கை தின்னு ஏதாவது ஆச்சுன்னா யாரு பொறுப்பு, யார் நடவடிக்கை எடுக்கிறது? இங்கெல்லாம் பாருங்க எவ்வளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்க எப்படி வாழ்றது, எப்படி கால்நடையெல்லாம் வாழு? இந்த மேயருக்கும் இந்த எம்எல்ஏவுக்கும் ஏதாவது அறிவு இருக்குதா? 100 கோடி கொள்ளையடிக்கிறதுக்காக எதுக்கு மக்கள் சாகணும்? இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியராகட்டு, இங்க இருக்கிற மாநகராட்சி ஆணையராகட்டும், ஐஏஎஸ் ஆபீசர் தானே. ஐஏஎஸ் ஆபீசருக்கு எப்படி இந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாதா? சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்னு மட்டுமே பேசக்கூடிய மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி ஆணையரும் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் இங்க இருக்கிற கால்நடைகளுக்கும் பாதிப்புன்னு சொன்னா அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றீங்க? பாறைக்குழியில குப்பையை கொட்டுனா தண்ணி கெட்டு போகாதுன்னு சொல்லக்கூடிய இந்த அறிவாளிகள் நாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம், ஆதாரத்தை கொடுக்க தயாரா இருக்கிறோம், ஏன் வரமாட்டேன்றீங்க? உங்களுடைய அறிவு எந்த காலத்துல எந்த அறிவியல்ல சொல்லப்பட்ட அறிவுன்னு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தை ஒட்டி குப்பையை கொட்டி மூடுனதுனால யானை சாப்பிட்டு யானை இறந்துச்சு. ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடி செய்து வயிற்றுக்குள்ள குழந்தையோட அந்த யானை கருவுட்டுறது கூட தெரியாம இவங்க எல்லாம் ஆய்வு பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சு அதுல வயிற்றுல இருந்த குழந்தையும் இறந்துச்சுன்னு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் எடுக்கும்போது பிளாஸ்டிக் அத்தனை எடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி நிலைமை தான் எல்லா பக்கமும். எங்க கால்நடையெல்லாம் சாகும்போது, நாங்கெல்லாம் இங்க சாகும்போது இந்த அரசு நிர்வாகம் யாருக்காக வேலை செஞ்சுட்டு இருக்குது? அப்ப இதையெல்லாம் என்னன்னு நாங்க பேசுறது, என்னன்னு நாங்க சொல்றது? கேட்கற கூட நாதி இல்லாம, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தகுதி இல்லாம ஊழல் தான் செய்வோம், முறைகேடு தான் செய்வோம்னு போச்சுன்னா இது என்ன நிர்வாகம்? நாங்க மிகப்பெரிய அளவுல மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம்னு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். இதை வந்து முதலிபாளையம் நல்லூர் பொதுமக்கள் கூட்டு இயக்கம் சார்பாகவும் திருப்பூர் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குழு சார்பாகவும் அனைத்து இயக்கங்கள் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம்.